இப்போ வாழ்க்கையை பார்க்கும்போது சுத்தி சுத்தி பார்த்தீங்கன்னா பிரச்சனை மிகுந்ததா இருக்குது அப்படின்னு சொல்லி கலக்கத்தோட இருக்கீங்களா? ஆண்டவர் என்னை கைவிட்டுட்டாரா? ஏன்னா அவர் தந்த வாக்குத்தத்தத்துக்கும் இதுக்கும் வித்தியாசமா இருக்கே. ஆண்டவர் எனக்கு நிறைய வாக்குத்தத்தங்கள் கொடுத்தாரே, எனக்கு நடக்கிற சம்பவங்கள் ஆனா நேர் ஆப்போசிட்டா இருக்கே, இது இப்படிதான் நடந்துச்சு இருக்குமா? என் வாழ்க்கையில ஆண்டவர் தந்த வாக்குத்தத்தம் நிறைவேறாதா? அவர் என் கூட தான் இருக்கிறாரா அப்படின்னு சொல்லி எல்லாம் நீங்க கவலைப்படுறீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, கலங்காதே, நான் சொன்னதை நிறைவேற்றும் வரை நான் உன்னோடு இருப்பேன். ஆமென், ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்க வாழ்க்கையில என்னென்ன வாக்குத்தத்தம் சொன்னாரோ அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றது வர, மனிதன் கைவிட்டுட்டு போனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நான் உன்னோடு இருப்பேன் மகளே, நான் உன்னோடு இருப்பேன் மகனே அப்படின்னு சொல்லி இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு. சூழ்நிலைகள் உங்களுக்கு பயந்தது மாதிரி இருக்கலாம், ஆனா அவர் தந்த அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றது வர ஆண்டவர் உங்க கூட இருப்பேன், கலங்காதே அப்படின்னு சொல்றாரு.